ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் சிறு கிழங்கு, அதாவது கூர்க்கை கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதை எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். கூர்க்கங்கிழங்குங்கிறது நல்ல டேஸ்ட்டான கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தமிழ்நாட்டில் சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க. இதுதாங்க அந்த செடி, கூர்க்கங்கிழங்கு செடி. இது வந்து கிழங்கு தாங்க போட்டிருக்கிறோம். கிழங்கு போட்டு அதுலேருந்து செடி முளைச்சிருக்கும் பாருங்கள். அந்த செடி எடுத்து பாத்தி எடுத்து நடுறது தாங்க ஈஸியான, அதாவது எளிமையான முறையாக இருக்கும். கிழங்கெல்லாம் வாங்கி தனித்தனியாக நட்டு வைக்கணும்னா ரொம்ப செலவும் ஆகும். ஈஸியான வழின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ இருந்தால் போதும் கிழங்கு. அது வாங்கி அதுலேருந்து நம்ம வளர்கிறத வந்து அதை பாத்தி எடுத்து நம்ம வேறு இடத்துல நட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. இந்த மாதிரி வளரும் போது அதுலேருந்து பாத்தி, அதாவது கிள்ளி கிள்ளி எடுக்கணும். இப்படி தாங்க கிள்ளணும் பாருங்கள். இப்படி முளைச்சது எல்லாமே கிள்ளி கிள்ளி தான் சைடெல்லாம் படர விடாமல் மொத்தமாக கிள்ளி எடுத்துகிட்டு வேறு இடத்துல நட்டு வைக்கலாங்க. சைடு படரும் போது நம்ம மண் அந்த அடிக்கடி வந்து கூட்டி கொடுத்துட்டே இருக்கணும். மண் நம்ம தேத்தி விட்டுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து கிழங்கு வந்து நிறைய பெருகிரும் அடியில். அதே மாதிரி மண் வளம்னு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடாது. தேங்கி நின்றுச்சுன்னா கண்டிப்பாக அழுகி போயிடும். மண் வந்து அது ம தண்ணியை வந்து இழுத்துக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து தண்ணி விடுறது வாரத்துக்கு ரெண்டு நாள் விட்டாலே போதும், ரொம்பலாம் தண்ணி தேவைப்படாது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கிள்ளியாச்சு. இதை வந்து நம்ம வேறு இடத்துல நட்டு வைக்க போகிறோம். அதே மாதிரி இந்த செடியோட பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா களை வந்து நம்ம அடிக்கடி பறிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா கூர்க்கங்கிழங்கெல்லாம் வளரணும்னா சத்து வந்து கிழங்குக்கு போகணுன்னா சுற்றி இருக்கிற களையை பறிச்சிடணும். அதே மாதிரி தண்ணி சொன்ன மாதிரி வந்து தண்ணி இழுக்கிற மண்ணாக இருக்கணும். இங்கே மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. நாங்கள் ஒரு பத்து நாளைக்கு தண்ணி விடாமல் பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட வளம் வளம்னு பார்த்தீங்கன்னா அதாவது தொழு உரமே நல்லது தாங்க. ரொம்ப வந்து நோய் தாக்கமெல்லாம் ஒன்றும் வராதில்லை. அதனால் ஈஸியாக வந்து நம்ம சாகுபடி செஞ்சிடலாம். நல்ல வளமும் நல்ல மண்ணும் கொடுத்தோன்னா கூர்க்கங்கிழங்கு கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம வந்து அறுவடை செஞ்சிடலாம். அப்படி மிஞ்சி போய் நமக்கு வளமும் அதே மாதிரி மண்ணும் செட் ஆகலைன்னா ஒரு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் ஆகும். உருளைக்கிழங்கை விட சிறந்த சத்துள்ள ஒரு கிழங்கு தாங்க இந்த சிறுகிழங்கு, இல்லாட்டி கூர்க்கங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் காய்கறி கடைகளில் அதிகமாக இந்த கிழங்குகள் பார்க்கலாம். இந்த கிழங்குகள் பயிரிடுவதற்கு ஏற்ற காலம்னு சொல்கிறது ஜூன் ஜூலைகளில் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. அதாவது உடலுக்கு தேவையான சத்து எல்லாமே இந்த கிழங்குல இருக்குது. கொழுப்பை கரைக்கிற மாதிரி மருந்துகளும் அதே மாதிரி கிட்னி, கணையம் இந்த மாதிரி ம நோய்களுக்கான மருந்துகள் எல்லாமே இந்த கிழங்குலேருந்து தயாரிக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு சத்துமிக்க கூர்க்கங்கிழங்குகள், அதாவது சிறுகிழங்குகளுக்கு தண்ணீர் வளம் அதிகம் தேவைப்படாதனால வறண்ட, அதாவது மழை குறைவான பிரதேசங்களில் கூட நம்ம தாராளமாக விவசாயம் பண்ணலாம். ஜூன் ஜூலை மாதங்களில் ஸ்டார்ட் பண்ணோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி செடிகள் வளரும் போது சுற்றியும் படர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து சுற்றியும் மண் சேர்த்தி விட்டுறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கூர்க்கங்கிழங்கை பற்றி ஒரு அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோ பதிவில் கூர்க்கங்கிழங்கு அறுவடை பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.